கடந்த ஒரு மாதத்தில் இந்த நாகப்பட்டினம் மாவட்டம் பகுதி எத்தனை முறை மழையில் பாதிக்கிறது? தலைஞாயிறு வேதாரண்யம் பகுதியில் பதினஞ்சாயிரம் ஏக்கர் இந்த மழையினால் பாதிக்கப்பட்டு சாய்ந்து கிடக்கிறது கதிர்கள்லாம். இதுவரை ஒரு முறையாக கணக்கெடுத்துருக்கீங்களா? எப்போ கணக்கெடுக்க போறீங்க? இந்த பயிரெலாம் அறுவடைக்கு வந்து ஒன்றும் இல்லாமல் இந்த விவசாயிகள்லாம் ஏமாந்த பிறகு கணக்கெடுக்க போறீங்களா? ரெண்டு முறையாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கணக்கெடுக்க போகிறேன் கணக்கெடுக்க போறேன்னு, இது வரைக்கும் எடுக்கவே இல்லை. யாராவது பார்வையிட்டு இருக்கீங்களா? இந்த வேளாண்மை துறை வந்து பார்வையிட்டு இருக்கா? இல்லை இந்த வருவாய்த்துறை வந்து பார்வையிட்டு இருக்கா? அப்போ என்ன செய்ய போறீங்க இந்த விவசாயிகளை? நீ கடன்லாம் வாங்கி தன்னோட மனைவிமார்களோட த நகைகள்லாம் நீங்கள் அடகு வச்சு இந்த சாகுபடி பணி மேற்கொண்ட அந்த விவசாயிகளோட நிலை என்ன? ரெண்டு முறை பாதிக்கப்பட்டு விட்டு இன்னும் எத்தனை முறை பாதிச்சா நீங்கள் கணக்கெடுப்புக்கு வருவீங்க? நாங்களாம் நான் அகதிகளாக வெளிநாட்டுக்கு போகிறதா இல்லை வேறு மாவட்டங்களுக்கு போகிறதா? மிகப்பெரிய ஒரு அநியாயம். இதெல்லாம் நியாயம் தானா? இது எத்தனை முறை இந்த விவசாயிகள் பாதிக்கப்பட்டு இந்த கடன்லாம் நாங்கள் எப்படி கட்ட போகிறோம்? ஒவ்வொரு முறையும் கணக்கெடுப்பு பண்ணி நடத்த போகிறோம்னு சொல்கிறீங்க, எப்போ நடத்துவீங்க? அந்த விவசாயிகளுக்கு எப்போ நிவாரணம் கொடுக்க போறீங்க? அந்த விவசாயிகள் என்ன செய்ய போகிறாங்க? இந்த கடனை வாங்க அவங்க முடியாமல் இந்த கடன்காரர்கள் தப்பிக்கிறதுக்கு நீங்கள் வெளியில் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் எனக்கு உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு இந்த மாவட்ட வேளாண்மை துறை தூங்கிக்கிட்டு இருக்கா? இல்லை இந்த மாவட்ட நிர்வாகம் என்ன செய்ய போகிறது இந்த விவசாயிகளுக்கு? இதை கண்டித்து நாங்கள் இன்னைக்கு வட்டா வேதாரண்யம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒரு பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கோம். எங்களுக்கு உடனடியாக இந்த பாதிக்கப்பட்ட பயிர்களை உடனடியாக கணக்கெடுப்பு பணி நடத்தணும். ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் ரூபாய் உடனடியாக இந்த விவசாயிகளுக்கு வழங்குறதை இந்த மாவட்ட வேளாண்மை துறை உறுதி செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியர் இதை தொடர்ந்து கண்காணித்து இந்த உடனடியாக அந்த கணக்கெடுப்பு பணிக்கு உத்தரவிட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். இது கமல்ராம், மாவட்ட செயலாளர், தமிழக காவிரி விவசாய சங்கம்.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதி மற்றும் தலைஞாயிறு பகுதியில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதியும் இந்த மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதினான்காம் பதினான்காம் தேதி வரையும் மிக கடுமையான மழை பெஞ்சு நாங்கள் சாகுபடி செய்த பயிர்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக அழிஞ்சு இன்றைக்கி அழுகி போயிருக்கு. கிட்டத்தட்ட இன்று இன்றைய தேதி வரைக்கும் பயிரெல்லாம் தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. இது வரைக்கும் தமிழக அரசு சார்பாக எந்த அதிகாரிகளும் வந்து பார்க்கல. நாங்கள் வந்து இந்த விஷயம் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏக்கருக்கு முப்பதாயிரத்துக்கு மேலே செலவு செய்து இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்கோம். உடனடியாக தமிழக அரசு இந்த பாதிக்கப்பட்ட பகுதிகள் வந்து பார்க்கணும், பார்த்து கணக்கெடுக்கணும், உரிய நிவாரணம் வழங்கணும். அது மட்டுமல்ல, இந்த ஆண்டுக்கான பயிர் இன்சூரன்ஸ் எங்களுக்கு பயிர் காப்பீடை வந்து வழங்குவதற்கான ஒரு உத்தரவாதத்தை தமிழக அரசு அளிக்கணுங்கிறத இந்த தமிழக அரசிற்கு இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் சார்பாக வேதாரண்யம் பகுதி மற்றும் தலைஞாயிறு பகுதி விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். எம் ஆர் சுப்பிரமணியன், தலைவர், காவிரி தமிழ் தேசிய விவசாயிகள் சங்கம்.
வேதாரண்யம் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் மாதந்தோறும் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெறும். ஆனால் இப்போ வந்து நாலு மாதமாக நடைபெறலை. நாங்கள் சாகுபடி பண்ண ஆரம்பித்த போதே இந்த கூட்டத்தை மறு மாத்தையிலேருந்தே ஒத்தி வச்சுட்டாங்க. தொடர்ந்து நடத்துவாங்கன்னு பார்த்தோம். மழையினால் லேட்டு லேட்டுன்னு சொல்லி மூன்று நாலு மாதமாக எந்த இதுவுமே நடத்தலை, கூட்டம் நடத்தலை. தொடர்ந்து இப்போ வந்து நாலாவது மாதம் இந்த கூட்டம் நடத்துகிறாங்க. இந்த கூட்டத்தில் வந்து நாலு மாத்தையில் கடன் வாங்க முடியலை. இந்த உரம் தட்டுப்பாடு, எந்த பிரச்சனையுமே நாங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிட்டு விவசாயிகள் இந்த சாகுபடியே முடிஞ்சதுக்கு பிறகு தான் இந்த கூட்டத்தை இப்போ நடத்தியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த கூட்டத்தில் வந்து இந்த பகுதி வந்து சுத்தமாகவே அழிஞ்சு விட்டு வெள்ளத்தால். இதற்கு வந்து பயிர் கணக்கெடுப்பு நடத்தலை, உடனடியாக கணக்கெடுப்பு நடத்தணும். அடுத்த கட்டம் வந்து எங்களுக்கு வந்து விவசாய கடனை தள்ளுபடி பண்ணணும். ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபா நிச்சயமாக வழங்கினா மட்டும்தான் நாங்கள் இது பண்ண முடியும். ஏன்னா இருந்த நகைகள் எல்லாம் கொண்டு அடமானம் தனியார் கடையில் வச்சுருக்கிறோம். என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் இவங்க கடன் கொடுப்பாங்கன்னு பார்த்தோம். கூட்டம் நடத்தாதனால சரியானபடி கூட்டுறவு வங்கியில் கடன் கொடுக்கல யாருக்கும். சொப்ப தொகையை கொடுத்து இந்த கடனை வந்து கொடுத்த மாதிரி ஒரு பேர் பண்ணிட்டாங்களே தவிர முழுமையான யார் நிலம் கொடுத்தவங்க அத்தனை பேருக்கும் கடன் கொடுக்கலங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இந்த கூட்டத்தில் இதை தான் வலியுறுத்தி பேசியிருக்கிறோம். அதிகாரிகள் ஓரளவு இந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க.